அறிவு கேட்டவனே, தலை வேறையா சேர்ந்துதாண்டா இருக்கு. கொஞ்சம் விட்டுருந்தா துண்டாவே எடுத்திருப்பாங்க. ரஞ்சிதா, ஐயோ ஐயோ, எங்கேயும் தொடாத, அங்க அங்க வலிக்குது.
உங்களுக்கு என்ன ஆச்சு? மன்மதனாட்டா இருப்பீங்க, இப்ப மண்டையில கட்ட போட்டிருக்கு.
மன்மதனுக்கு கட்டு போட்டு விட்டானுங்க. எங்க உன் தம்பி பசங்க கூப்பிடு, அவர்களை நீ கொன்னுடுறேன்.
ஏன் அவனுங்க என்ன பண்ணானுங்க?
கொடைக்கு ஓட்டு போடுங்கன்னு கேளுங்கடான்னா என் கொடையை எடுத்துட்டு போய் கொடையை திருப்பி ஓட்டையை போட்டானுங்களே.
அப்பவே சொன்னேன், எலெக்ஷன்ல நிக்காதீங்க.
ஐயோ ஐயோ, நீ வேற வேணாம்.
ஐயோ, ஏதுடா இவ்வளவு ரூபா?
அதுவாக்கா, நாங்களாம் இன்னைக்கு கூட்டத்துக்கு போயிருந்தோமா, அங்க ஒரு ஆளு பை நிறைய கல்லையும் கொடுத்து ஆளுக்கு 5 5 ரூபாயும் கொடுத்து மீட்டிங் பேசுறவரை கல்லால் அடிக்க சொன்னாரு.
ஐயோ,
அப்ப மச்சான் மீட்டிங் பேசிருந்தாரா, விட்டா ஒரு கல்ல, அவன் தான் மச்சான் கண்ண அவுட்.
அட சண்டாளா, அது நீதானா?
விட்டு இறங்க பார்த்தாரா, சவுக்கு கட்டி எடுத்தா கேமரடி, அதான் கை காலி.
ஐயோ ஐயோ, கம்பு உயரம்தான் இருக்கா, இவன் எடுத்து அடிச்சிருக்காங்க.
அட பாவிங்களா, ஏன்டா அவர் அப்படி பண்ணீங்க?
பின்னக்கா வேலை விட்டு இல்லாம சுத்துறோம், தண்டசோறு தண்டசோறு சொன்னார்ல, இன்னைக்கு சரியான வேலை கிடைச்சது. இனிமே டெய்லி உங்களுக்கு 5 ரூபாய் எடுத்து கொடுக்குறோம். அதான் தப்பா நினைச்சிட கூடாது, இது எங்க பொதுச்சேவை தொழிலு.
நான் சொன்னதே திருப்பி அடிக்கிறான் பாத்தியா?
திரும்பி நாளைக்கு எப்ப மீட்டிங் பேச போறீங்க?
அட தெண்டச்சோர்களா, என் சோத்தை தின்னுட்டு என்னையே வேற அடிச்சிருக்கீங்க. உங்களை நான் என்ன செய்வேன்? ஐயோ ஐயோ, புலிக்குட்டி வேற.
புலிக்குட்டி பூனைக்குட்டி வேற பாரு.
ஐயோ வேற. ஐயோ ஐயோ,
இப்ப சொல்லுங்க ஐயா பையான்னு. நாளைக்கு முதல்ல போய் அந்த டெபாசிட் பணத்தை வாங்கிட்டு வாங்க, அப்பதான் இங்க அடுப்பே எரியும். என்ன புரிஞ்சுதா?
நல்ல போகையா நீ பொதுசாமி, நீ வெறும் பித்தளை சாமி. வீட்டை காட்டுறேன் வீட்டை காட்டுறேன்னு சொல்லி கடைக்கு கடை டீ சாப்பிடுறதோட சரி. இந்த மாதிரி இதுதான் கடைசி வீடு, இனிமே எந்த வீடும் நான் பார்க்க மாட்டேன்.
வருத்தப்படாதீங்க, சுத்தி பாருங்க. இந்த வீடு எப்படி இருக்கு?
சரியான பேய் மாலைய என்ன மாட்டி வைக்க பாக்குற.
சார் நல்லது காலம் இல்ல சார். இந்த வீட்டுக்கு குடித்தனம் வர்றவங்க யாருமே தங்கறது இல்ல. ஏன்? இப்ப அவங்க எங்க இருக்கிறாங்க?
12 மணி உச்சி வெயில், பேய் மாளிகை. நான் வர்றேன்.
இருங்க சார். இந்த வீட்டுக்கு சாதாரண வக்கீலா வந்தாரே ரங்காச்சாரி, இப்ப அவர் எங்க?
இது சஸ்பென்ஸ் வேறையா, நீயே சொல்லி தொலையும்.
டெல்லி சுப்ரீம் கோர்ட்ல ஜட்ஜா இருக்கிறாரு. கையில ஓலப்பட்டியோட இந்த வீட்டுக்கு குடுத்தன வந்தானே சித்த வைத்தியன் கொச்சி பண்டிதன், இப்ப அவன் எங்க இருக்கிறான் தெரியுமா?
அவன் எங்க இருந்தா எனக்கு என்ன ஐயா?
இப்ப அவர் வைத்திய சிரோன்மணி கொச்சி பண்டிதராகி அடையாறுல சொந்த பங்களா, ஹோட்டலுக்கு ஹோட்டல் போர்டு போட்டு வைத்தியம் பார்க்கிறாரு. 8 மணில இருந்து 10 மணி வரைக்கும் தாச பிரகாஷ் ஹோட்டல், 10ல இருந்து 12 வரைக்கும் சோழா ஹோட்டல், 3 மணிக்கு பிளைன்ல ஏறுறாரு, 3ல இருந்து 5 வரைக்கும் கோவை குரு.
ஐயோ போரு.
மிச்சத்தையும் கேளுங்க சார். இந்த வீட்டுல குடியிருந்த சுப்பம்மா சுபஸ்ரீ ஆகி மாம்பழத்துல சொந்த பங்களா, ராக்கம்மா தேராக்காயி ராயப்பேட்டையில சொந்த பங்களா. இவளை ஏன் சார் இந்த வீட்டுல PKR, TKR, SSR, MRR, KRR இவ்வளவு பேரு இருந்திருக்கிறாங்க. ஒருத்தரை தங்க விடாத.
எல்லாருக்குமே முன்னேற்றம் தான். ஆமா, வாடகை எவ்வளவு?
500 ரூபாய் ரசீது, 250 ரூபாய் கையில கொடுத்துடணும். 3 வருஷத்து வாடகை அட்வான்ஸா தரணும், அவ்வளவுதான்.
இப்ப தயா புரியுது இந்த வீட்டுல ஏன் ஒருத்தருமே தங்குறது இல்லைன்னு. என் பொண்ணுசாமி, உனக்கு டீ வாங்கி கொடுத்ததுக்கு பேசாம நான் ஒரு டீ எஸ்டேட்டே வாங்கிருக்கலாம். ஆனா விடு.
சார் சார் சார், நானும் விடா கண்டனா ஒவ்வொருத்தரையும் கூட்டி கொண்டாந்து காமிச்சாலும் அவன் அவன் கொடா கண்டனா போய்கிட்டே இருக்கிறானுங்களே. சார் பஸ் காசு. மனுஷனா வாழ விட மாட்டாங்களே, இவனுங்களா அடிச்சுக்கிறானுங்க. ஜனங்களை என்னைக்கு நினைக்க போறானுங்க? அட பாவிப்பா. சார் நீங்களா?
ஏய் நீ
சார் உங்களை தான் நான் பார்க்கணும் இருந்தேன். கொய்யா தோப்பு குறுக்கு பேட்ட சந்திர ஒரு வீடு இருக்குது, 3 வருஷமா காலியா இருக்குது.
ஏன்?
ஒரு கிழவி மண்ணெண்ணெய் ஊத்தி தற்கொலை செஞ்சுக்கிட்டா அது அப்படியே கிடக்குது. வாடகை சீப் ரேட்ல கிடைக்கும்.
ஓ
சரி, அது பிடிக்கல கொடுங்க. குலகாரம்பேட்டை தாவட்டி சாமியார் சந்திர ஒரு மொட்டை மாடியோட ஒரு வீடு.
போதும் போதும், நீ வீடு பார்த்து கொடுத்த லட்சம். எனக்கு வீடு வேணும், என் பேரனுக்கு பாப்பா போல இருக்கு.
அது கூட நீங்க தாத்தாயிட்டீங்களா?
வாய முடியா, இந்த போர்ஷனுக்கு நேத்தே நான் குடி வந்துட்டேன்.
இது காலியாக இருந்தது. ஐயோ எனக்கு தெரியாம போச்சே.
நீ புரோக்கர் வேலை பார்க்கிற லட்சணம் அப்படி இருக்கு.
பொண்டாட்டி மாதிரியே சொல்றீங்க சார்.
ஆமா, தினசரி பேப்பர் படிக்கிற பழக்கம் உண்டோ?
ஆமா, கட்டுமா சார்.
காசு கொடுத்து வாங்கி
தப்பா எடுத்துக்காதீங்க. என் வீட்டு பசங்க வந்து எடுத்துட்டு போய் ஒருத்தன் புஸ்தகத்தை கட்ட போறான், ஒருத்தன் கம்பல் செய்யறான், ஒருத்தன் காகித பொட்டி செய்யறான். ஆனா கடைசி கடை திங்குது சார்.
உங்களுக்கு அத்தனை குழந்தைகளா?
எனக்கு இல்ல சார், என் பொண்டாட்டிக்கு.
அப்படின்னா இந்த குழந்தைகள உங்களுக்கு?
எனக்கு பிறக்கலங்க, எல்லாம் என் பொண்டாட்டி கூட பிறந்ததுங்க.
ஆமா, அவங்க ஏன் கூட வச்சு ஆசைப்படுறேன்?
தலையெழுத்து தான். கல்யாணத்து சமயத்துல வரதட்சணை என்ன கொடுப்பீங்கன்னு கேட்டேன். என்னால முடிஞ்சது தரேன்னு சொன்னாங்க. தாலி கட்டி முடிச்ச உடனே தரேன்னு சொன்னீங்களே கொடுங்கன்னு கேட்டேன். 4 பசங்களை கையில பிடிச்சு கொடுத்துட்டு மாமியார் படகு மண்டையை போட்டாங்க. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் எடுத்துக்கிட்டாலே.
ஆமா, நீ எதுக்கு இங்க வந்த?
நல்லா கேட்டீங்களே, இதுதான் என் வீடு, எதுக்கு உங்க வீடு, எதிரு புதிருமா ஆயிட்டா.
ஐயோ,
ஒன்னும் பயப்படாதீங்க. வீடு பார்க்கறது மட்டும் இல்ல எனக்கு உத்தியோகம். மாடு பிடிப்பேன், சீட்டு பிடிப்பேன், ஆள் பிடிப்பேன்.
ஆள விடு.
நல்லா விட்டனா இனிமே தானே இருக்குது விஷயமே. ரஞ்சிதா, மன ரஞ்சிதா.
இன்னைக்கு என்ன செய்தி? மீண்டும் கற்பழிப்பு. இந்த பேப்பர் தான் கரெக்ட். நாட்டு மக்களுக்கு தேவையானதை உடனுக்கு உடனே கொட்டை இடத்துல போடுறான். அது இளம்பெண் கற்பழிப்பு, நகரில் நடந்த பரபரப்பான நிகழ்ச்சி. நான் மட்டும் அந்த இடத்துல இருந்திருந்தேன்னா அவங்க பல்ல உடைச்சு கைய முறிச்சு துப்பாக்கியால சுட்டு. சார் சார் சார், எல்லாரும் என் உயிரை எடுக்கிறாங்க சார். பலாண்டு நடந்தது. அவர் வீட்டு வீட்டுல தானே இருக்கிறாரு, அவர்கிட்ட கேட்டா விவரமா சொல்லுவாரு, பத்திரிகையில முழுக்க வராதேன்னு கேட்கிறாங்க சார். சார் என்ன நடக்குது? நீங்க ரெண்டு பேரும் சினிமாவுக்கு போனீங்க, போகும்போது நடந்ததா இல்ல போயிட்டு வரும்போது? வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை சார். இதுக்கெல்லாம் காரணம் பொண்டாட்டி அழகா இருக்க கூடாது.
நீங்க என்ன பத்தி என்ன பேசுறீங்க? என்ன விஷயம்?
அழகை பத்தி பேசுற, நீ வந்து நிக்கிற. ஆமா, நீ எதுக்கு மாடிக்கு போன?
காத்தாடி கூட
லேடி காத்தாடி கூட வயசாகுது.
பத்தம் காயப்பட போனேன். அது கிடக்குது, அது போறாரு. அவர்கிட்ட அன்னைக்கு என்னென்ன நடந்ததுன்னு கேட்டுக்கிறேனே, கேட்டீங்களா?
கேட்டேன் என்னென்ன நடந்ததுன்னு அப்படியே புட்டு புட்டு வச்சாரு.
ஐயோ, கொஞ்சம் சொல்லுங்க.
சும்மா இருக்கு. என்ன நடந்ததுன்னு கேட்டா அந்த மனுஷன் முகத்தை திருப்பிட்டு போறான்.
ஐயா, இவ்வளவுதானா? ஏங்க, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒண்ணு செய்யலாமா?
என்னடி என்னடி விவரமா சொல்லுடி.
ஐயா, நான் சொல்ல வந்தது ரெண்டு சாத்துக்குடி, கொஞ்சம் திராட்சை பழம், 4 வாழைப்பழம், ரெண்டு ஆப்பிள், இதெல்லாம் வாங்கிட்டு வந்து
பழனி முருகனுக்கு பஞ்சாமிர்தம் பண்ணாங்கறியா?
என்றதுலயா இருங்க. இதெல்லாம் வாங்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற அந்த பொண்ணு கிட்ட கொடுத்து விஷயத்தை கேட்டா விவரமா சொல்லுவாங்க. ஐயோ, எனக்கு இப்பவே கேட்கணும் போல ஆசையா இருக்கு. வாங்க போலாம்.
போய் எலெக்ஷன் வரும், நான் தலைவரை பார்க்க போகணும்.
சரி, நீங்க போங்க, நான் போய் தனியா பார்த்துட்டு வரேன்.
ஏய், கொன்னுடுவேன் கொன்னுடுவேன். காலம் கெட்டு கிடக்குது, நீ வெளியே போக கூடாது, படி தாண்டாத. 3 4 5. பொன்னுசாமி கூப்பிடுறது தலைவர் பொன்னுசாமி கூப்பிடு, உள்ள வர. மரியாதை இல்லாம
நான் தான்ப்பா.
பத்தாத்து வச்சிரும். வாங்க உட்காருங்க. என்ன இந்த பக்கம்
எலெக்ஷன் வந்துருச்சல்ல, அதான் நம்ம பார்த்துட்டு போலாம்னு வந்தேன்.
நீங்க நிக்கிறீங்களா? ஏன் தொகுதியில நின்னா ஏன் ஓட்டு உங்களுக்கு தான்?
நான் நிக்கிறப்பா. இப்போ உன் தயவு எனக்கு தேவை.
என் தெய்வம் உங்களுக்கு தேவை. கொஞ்சம் இருங்க. வெங்கடாசலம் வெங்கடாசலம், பக்கத்து டீ கடையில போய் மலாய் டீ ரெண்டு வாங்கிட்டு வா. எங்க ஓடுற? டீக்கு அண்ணன் கிட்ட காசு வாங்கிட்டு போற. வடகிட வேணும்னா அதுக்கு காசு கொடுத்து விடுங்க. ஏடா வெங்கடாசலம், நேற்றுக்கு அந்த கடையில எட்டனா பாக்கி இருக்குல்ல, அதையும் கொடுத்துருங்க.
எல்லாம் இதுலயே இருக்கு.
மிச்சம் இருந்துச்சுன்னா நீ ஒரு வடை வாங்கிக்கிற போ. ஆமா, என் தயவு என்ன மாதிரி உங்களுக்கு வேணும்?
அதாவது பெரும் புள்ளி நிக்குது எலெக்ஷன்ல.
எங்க
உன்னை நம்பி கையை நீட்டி காசை வாங்கிட்டேன், நீ தான் என்ன காப்பாத்தணும்.
பணம் வாங்கிட்டீங்களா? ஏ பையா, ரேஷன் பையோடவா?
என்னப்பா நீ வாங்கிட்டப்பா, கடைசியில கவனிக்கிறேன், விஷயத்துக்கு வா.
என்ன வாங்கிட்டீங்களா? சரி, இப்ப உங்களுக்கு எதுக்கு ஆள் வேணும்? கூட்டத்துக்கு ஆள் வேணுமா? கைதட்ட ஆள் வேணுமா? மேல ஆள் வேணுமா? ஒழுகேன்னு சொல்ல ஆள் வேணுமா? வாழ்கன்னு சொல்ல ஆள் வேணுமா? எப்படி?
அதெல்லாம் நீ வழக்கமா செய்யறது, அது வேண்டாம். புதுசா ஒண்ணு தெரிய, அது வேற.
சத்தம் விடாதீங்க, அது பெரிய ஐட்டம், பணம் அதிகமாகுமே.
எதுவானாலும் பரவாயில்ல,
இந்த பாருங்க, கேவலம் ஒரு இடத்துல கொடி ஏத்துறாங்க, 5 புட்டி போகுது. ஒரு புட்டி என்ன விலை? இதை கொண்டு போறவனுக்கு பஸ் சார்ஜ், வர்றதுக்கு பஸ் சார்ஜ், சம்பளம், ராத்திரி 12 மணிக்கு மேல போயிடுச்சுன்னா எக்ஸ்ட்ரா சம்பளம், பேட்டா, பெரிய தொல்லைங்க.
இதெல்லாம் இருக்கும்.
ஆமா, உங்களுக்கு எப்படி தேவை வேணும்?
சோடா புட்டி வீசுறதுக்கு 10 பேரு, கல் எறியறதுக்கு 15 பேரு, கலாட்டா பண்றதுக்கு 25 பேரு, அறுவடை பண்றதுக்கு 50 பேரு, ஆக மொத்தம் 100 பேர் வேணும்.
100 பேர். இதை விட புதுசா ஒரு பெரிய ஐட்டம் ஆரம்பிச்சிருக்கேன்.
இருந்தா சொல்லு.
கூட்டத்துல பாம்பை விடுறது, கூட்டத்துல வேட்டு வைக்கிறது, இலைக்கு வயரை கட் பண்றது, மேடையவே கவுக்கிறது, எலெக்ஷன்ல நிக்கிறவரையே கொண்டு போய் அமைக்கி மறக்கிறது, அந்த அளவுக்கு போறோம்ல.
என்ன பண்ணி
அது சரி, நீங்க எந்த எலெக்ஷனுக்கு இப்ப கேக்குறீங்க?
இப்ப நடக்குது அந்த எலெக்ஷன்?
ஐயா, நான் அடுத்த எலெக்ஷனுக்குள்ள நான் நினைச்சேன், இந்த எலெக்ஷனுக்கு டைரி ஃபுல்லாயிடுச்சே.
என்னப்பா நீ தைரியம் பாருப்பா.
அட, நான் தானே எழுதிருக்கேன், வேணா பாருங்க. ஏ ராமகிருஷ்ணா, அந்த டைரி எடுத்துட்டு வா. கூல்ட்ரிங்க் சாப்பிடுறீங்களா?
வேணாப்பா.
சரி. பாத்தீங்களா, எல்லாம் பாருங்க, நீங்களே பாருங்க.
என்னப்பா இந்த ஓரத்துல லாண்டரி பில் எழுதி இருக்க?
நீங்க அந்த வாரத்தை பாருங்களேன். 8ஆம் தேதி தண்டையார்பேட்டை, 9ஆம் தேதி சவுக்கார்பேட்டை, அப்புறம் ராயப்பேட்டை, கொசப்பேட்டை, குறுக்குப்பேட்டை, குலகாரம்பேட்டை, குரோம்பேட்டை, சைதாப்பேட்டை, மீசாய்பேட்டை, கடைசியில கிருஷ்ணாம்பேட்டை, கண்ணம்மாப்பேட்டை.
நீ எதை விட்ட? கிருஷ்ணாம்பேட்டை கண்ணம்மாப்பேட்டை ஒதுக்க.
அங்கதான் நாம ஒதுங்கணும். அதை தெரிஞ்சுதான் அங்க நிக்கிறேன்.
அடப்பாவி, நீயா நிக்கிற? எப்படியாவது பார்த்து செய்யப்பா.
சரி, சர்வீஸ் ஆனவன் ஒரு 5 பேரு, புதுசு ஒரு 3 பேரு, இப்படிமா போட்டு அனுப்புறேன். ஆனா ஒரு விஷயம், இன்னைக்கு நீ மேடை போட்டு பேசுற இடத்துலயே நாளைக்கு உன்னுடைய எதிராளி மேடை போடுவான். அந்த கட்சிக்காக ஏன் பசங்க அப்ப விளையாடுவானுங்க. அதை நீ மனசுல வச்சுக்க கூடாது. என்ன பொறுத்தவரையில பொது சேவை தொழில்.
ஆளை மாத்தி அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணு. அப்புறம் வரட்டுமா?
உட்காருங்க. என்ன அட்வான்ஸுங்க?
என்ன அட்வான்ஸ் செக்கு தர எடுத்துக்க.
போன எலெக்ஷன் கொடுத்த செக்க என்ன சுத்திக்கிட்டு இருக்கு?
ஆடாடாடா, நீ என்னப்பா நீ தொல்லையா இருக்கு. இதான் அட்வான்ஸ் வச்சுக்க, பாக்கிய லாரியில் அனுப்புறேன்.
பணத்தையா?
இல்லப்பா, ஆறு எடுத்துட்டு போற லாரி வருதுல்ல, அப்ப நான் பணத்தை அனுப்புறேன்.
ரொம்ப சந்தோஷம்.
அப்புறம் அவர்த்த என்ன
உட்காருங்க. கமலக்கண்ணா, டிஃபன் சாப்பிட்டு போங்களேன்.
என்ன பண்ணி போற வழியில சாப்பிட்டுக்காப்பா.
அப்ப கமலக்கண்ணா, இவர் கூட போய் எனக்கு டிஃபன் வாங்கிட்டு வந்துரு. வாங்க. முடிஞ்சுன்னா நீயும் சாப்பிட்டு. உங்க அக்கா சாப்பிட்டான்னு கேட்க
போடா போடா, நீ போடா.
அவர் வாங்கி தருவார், வாங்கிட்டு வந்துடுற.
ஏங்க இது உங்களுக்கே நல்லா இருக்கா? நீங்க பேசிக்கிட்டு இருந்ததுன்னா நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். செய்த பாவம் போதாதா, இன்னும் வேற இங்க தேடிக்கிறீங்க. எதுக்கெல்லாம் நீங்க? நானும் கண்டம் காணாம இருந்தேன். இப்ப எலெக்ஷன்ல வேற நிக்கிறேன்றீங்க. இது நமக்கு நாட்டுக்கு தேவையா?
நான் ஒண்ணும் நிக்கணும்னு ஆசைப்படலடி. நம்ம தோழர்கள் எல்லாம் கூடி சொன்னாங்க, அண்ணே உங்களுக்கு குரல் பிரமாதமா இருக்குது, நீங்க பேசும்போது வெங்கல நாதம் கேட்குது என்று கூறிய காரணத்தினால் அவர்களுடைய மேலான ரோசனையை கேட்டு எலெக்ஷனை
ஐயோ போத நிறுத்துங்க.
கடவுளே.
என்னடி நூல் மாத்தணுமா?
அது இல்ல, எலெக்ஷனுக்கு அப்புறமா இது தங்கணுமேனு வேண்டிக்கிறேன்.
உட்கார. இந்த எலெக்ஷனுக்கு என்னுடைய சின்னம் என்ன தெரியுமா?
பட்ட நாமா
அது எதிரிக்கு. என் சின்னத்தை சொல்றேன் கேட்டுக்க. மாடு கண்டா மிரளும், மழைக்கும் வெயிலுக்கும் தாங்கும். அது என்ன?
மண்ணாங்கட்டி. நீங்களே சொல்லுங்க.
மாடு கண்டா மிரள்றது எது? கொடை. மழைக்கும் வெயிலுக்கும் தாங்கிறது எது? கொடை. கொடை கொடை கொடை.
ஓ,
எலெக்ஷன் நேரத்துல பாரு, நம்ம ஊரே அதிர போகுது. எப்படி தெரியுமா? கொடை சின்னத்தை பார்த்து, கொடை சின்னத்தை பார்த்து, கொடை சின்னத்தை பார்த்து.
என்னங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எனக்கு ஒரு ஜோசியக்காரன் சொன்னா உன் வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பம் வரப்போகுதுன்னு. அது இன்னைக்கு வந்துருச்சுங்க.
எப்படி?
கேளுங்க, நான் கடை வீதிக்கு போனேன்னா அங்க ஏதோ ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தது. எனக்கும் பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருந்தது. கூட்டத்தெல்லாம் முண்டி அடிச்சுக்கிட்டு போய் முன்னாடி நின்னேன். அந்த ஷூட்டிங்கே ஒரு முக்கியஸ்தர் போல இருக்கு. அவர் என்ன செஞ்சாரு, ஒரு கருப்பு பலகையை எடுத்துக்கிட்டு போய் அந்த ஹீரோ ஹீரோயின் முன்னாடி பட்டார்னு ஒரு அடி அடிச்சாரு. அதுக்கப்புறம் தாங்க அவங்களுக்கு வசனமே வந்தது.
அப்ப கட்டையில இருந்திருக்குது வசனம்.
கேளுங்க, அதுக்கப்புறம் அவர் என்ன செஞ்சாரு தெரியுமா? என் பக்கத்துல வந்து நின்னுக்கிட்டாரு.
உன் பக்கத்துலயா?
பக்கத்திலேயேதான் வந்து நின்னு என்னையே முறைச்சு முறைச்சு பார்த்தாங்க.
அவன் உனக்கு பார்த்தா உனக்கு எப்படி தெரியும்?
நான் தான் திரும்பி திரும்பி பாத்துக்கிட்டு இருந்தேனே. அப்புறம் என்ன செஞ்சாரு, உங்க முகக்கட்டு ரொம்ப நல்லா இருக்கு, கேளுங்க, நீங்க மட்டும் சினிமாவில் நடிக்க வந்தீங்க ஓஹோன்னு வருவீங்க.
உனக்கு ஏதிரி முகத்துல வெட்டு? நீ முன்னாடி சொல்ற.
நான் சரின்னு சொல்லிட்டேன். ஏங்க இந்த மாதிரி சான்ஸ் கிடைக்குமா? அப்புறம் என்ன சொன்னாரு, சரி நீங்க ஒத்துக்கிட்டீங்க, உங்களை உடனே தயார் பண்ணிட வேண்டியதுதான், பாடத்தை எப்ப ஆரம்பிக்கலாம்னு கேட்டார்.
நீ என்ன சொன்ன?
நான் என்ன சொல்றது, நான் தான் வீட்டுல சும்மா தானே கிடக்குறேன். எங்க வீட்டுக்கார காலையில போனா ராத்திரி 10 மணி ஆகுது. இந்த பசங்களும் பள்ளிக்கூடத்துக்கு போயிடுது. அதனால நீங்க ஒரு சுமாரா 3 மணிக்கு வாங்க ஆரம்பிக்கலான்னு. இப்ப வருவேன்.
அவன் வந்து ஆரம்பிச்சிருவான்.
ஏன்
இந்தாடி, நான் எலெக்ஷன்ல நிக்கலைன்னாலும் பரவாயில்ல, அவனை கொலை பண்ணிட்டு கோர்ட்டுல நிப்பண்டி.
உங்களுக்கு பொறாமை பொறாமை.
போய் உள்ள சினிமா நடிக்கிற மோரை கட்டைய பாரு. குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்குற கட்டை அடிக்கிறவன் உன்ன இந்த கொடையின் கீழ் நின்று கூறுகிறேன். பெரியோர்களே, தாய்மார்களே, கேளுங்கள் இந்த சோக கதையை. இதை கேட்டு என் நெஞ்சே வெடித்து விடும் போல் இருந்தது. இப்படியும் அநியாயம் நடக்கலாமா? ஒரு பெண் தன் கணவனோடு இரவில் சினிமா பார்த்துவிட்டு திரும்புகின்ற பொழுது டாக்ஸியில் வந்த 4 கயவர்கள் அந்த புள்ளிமானை கண்டதும் புலியென பாய்ந்து அவள் சேலையை பிடித்து இழுத்து அவள் கணவன் கண்ணெதிரே கற்பழிக்க முயன்றிருக்கிறார்கள். கத்துகிறாள் அந்த காரிகை, புலம்பினான் அந்த பேதை. விட்டார்களா வீணர்கள்? மனைவியின் கற்பை காக்க கணவன் போராடினான். அவன் மண்டையை உடைத்துவிட்டு ஒரு கட்டிட மங்கையின் கற்பை சூறையாடி இருக்கிறார்கள். இது நியாயமா? இதை தட்டி கேட்க ஆள் வேண்டாமா? ஆகவே என்னுடைய குடை சின்னத்தில் ஓட்டை போட்டு என்னை ஆதரிக்கும்படி கேட்டுக் கொள்கிறேன். என்னடா கேட்டவனே தலை வேறையா சேர்ந்துதாண்டா இருக்கு. கொஞ்சம் விட்டுருந்தா துண்டாவே எடுத்திருப்பாங்க ரஞ்சிதா. ஐயோ ஐயோ, எங்கேயும் தொடாத, அங்க அங்க வலிக்குது.
என்ன ஆச்சு? மன்மதனாட்டா இருப்பீங்க, இப்ப மண்டையில கட்ட போட்டிருக்கேன்.
மன்மதனுக்கு கட்டு போட்டு விட்டானுங்க. எங்க உன் தம்பி பசங்க கூப்பிடு, அவர்களை நீ கொன்னுடுற.
ஏன் அவனுக்கு என்ன பண்ணாருங்க?
கொடைக்கு ஓட்டு போடுங்கன்னு கேளுங்கடான்னா என் கொடையை எடுத்துட்டு போய் கொடையை திட்டி ஓட்டைய போட்டானுங்களே.
அப்பவே சொன்னேன் எலெக்ஷன்ல நிக்காதீங்க.
ஐயோ ஐயோ, நீ வேற ஏன்?
ஐயோ,
அதுவாக்கா, நாங்களாம் இன்னைக்கு கூட்டத்துக்கு போயிருந்தோமா, அங்க ஒரு ஆளு பை நிறைய கல்லையும் கொடுத்து ஆளுக்கு 5 5 ரூபாயும் கொடுத்து மீட்டிங் பேசுறவரை கல்லால் அடிக்க சொன்னாரு. ஐயோ, அப்ப மச்சான் மீட்டிங் பேசிருந்தாரா, விட்டா ஒரு கல்ல, அவன் தான் மச்சான் கண்ண அவுட்.
அட சண்டாளா, அது நீதானா?
அத்தா மேல விட்டு இறங்க பார்த்தாரா, சவுக்கு கட்டி எடுத்தா கேமரடி, அதான் கை காலி.
ஐயோ ஐயோ, கம்பு உயரமா இருக்கா, இவன் எடுத்து அடிச்சிருக்காங்க.
அட பாவிங்களா, ஏன்டா அவர் அப்படி பண்ணீங்க?
பின்னக்கா வேலை விட்டு இல்லாம சுத்துறோம், தண்டசோறு தண்டசோறு சொன்னார்ல, இன்னைக்கு சரியான வேலை கிடைச்சது. இனிமே டெய்லி உங்களுக்கு 5 ரூபாய் எடுத்து கொடுக்குறோம். அதான் தப்பா நினைச்சுக்க கூடாது, இது எங்க பொதுச்சேவை தொழிலு.
நான் சொன்னதே திருப்பி அடிக்கிறான் பாத்தியா?
திரும்பி நாளைக்கு எப்ப மீட்டிங் பார்க்க போறீங்க?
தெண்டச்சோர்களா, என் சோத்தை தின்னுட்டு என்னையே வேற அடிச்சிருக்கீங்க. உங்களை நான் என்ன செய்வேன்? ஐயோ ஐயோ, புலிக்குட்டி
புலிக்குட்டி பூனைக்குட்டி வேற பாரு.
ஐயோ ஐயோ ஐயோ.
இப்ப சொல்லுங்க ஐயா பையான்னு. நாளைக்கு முதல்ல போய் அந்த டெபாசிட் பணத்தை வாங்கிட்டு வாங்க, அப்பதான் இங்க அடுப்பே எரியும். என்ன புரிஞ்சுதா?